Tamil Voice வழங்கும் இனி எல்லாம் சுகமே, எல்லாம் சுகமே. உங்கள் வீட்டில் நிறைய பணம் சேர வேண்டுமா? அப்போ இப்படி செய்து பாருங்க. பொதுவாகவே money பிளான்டை வளர்ப்பதால் வீட்டில் செல்வம் பெருகும், கடன் தொல்லை தீரும் என்று நம்பிக்கை நமது மக்களின் மத்தியில் இருந்து வருகிறது.
Tamil voice dot com.
இதை வீட்டில் வளர்த்தாலே பணம் பெருகும் என சிலர் நினைப்பதுண்டு. ஆனால் இந்த செடியை எப்படி வளர்க்க வேண்டும் என்று பலருக்கும் தெரிவதில்லை. இது தென்கிழக்கு ஆசியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு செடி வகையாகும்.
Tamil voice dot com.
Malaysia, Indonesia போன்ற நாடுகளில் இது மிகவும் பிரபலம். இது வீட்டை அலங்கரிக்கும் பயன் தரும் செடியாகும். இதை வளர்ப்பதற்கு பெரிதாய் எந்த ஒரு செலவும் ஆகாது. ஒவ்வொரு இலையாக துளிர் விட்டு வளரும் பண்பை உடையது money plant. இதயம் போன்ற வடிவில் வளரக்கூடியது money plant. சரியான திசை முக்கியம். money plant வீட்டில் வளர்க்க விரும்புவோர் அதை சரியான திசையில் வளர்க்க வேண்டும். வாஸ்து நிபுணர்கள் money பிளான்டை தென்கிழக்கு திசை நோக்கி தான் வளர்க்க வேண்டும் என்று கூறுவார்கள்.
Tamil voice dot com.
Positive energy. தென்கிழக்கு திசையில்தான் அதிகம் பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கிறது என்பதால் இந்த திசையில்தான் money plant நன்கு வளரும் மற்றும் இதனால் செல்வம் பெருகும் யோகம் பெற முடியும் என வாஸ்து நிபுணர்கள் கூறுகின்றார்கள்.
Tamil voice dot com.
விநாயகரின் திசை. தென்கிழக்கு திசை விநாயகருக்கு உகந்த திசையாகும் மற்றும் இது சுக்கிரனை பிரதிநிதித்துவம் செய்யும் திசை என கூறப்படுகிறது. இதன் காரணங்களுக்காகத்தான் money பிளான்டை தென்கிழக்கு திசையில் வைக்க சொல்லி கூறுகின்றார்கள். செல்வம் பெருக காரணம். தென்கிழக்கு திசையில் money பிளான்டை வைப்பதால் விநாயகர் தீயதை நீக்குகிறார் என்றும் சுக்கிரன் செல்வம் பெருக செய்கிறார் என்ற நம்பிக்கை நிலவுகிறது என வாஸ்து நிபுணர்கள் கூறுகின்றார்கள். வைக்கக்கூடாத திசை. எக்காரணம் கொண்டும் money பிளான்டை வடகிழக்கு திசையில் வைக்கக்கூடாது. ஏனெனில் இது எதிர்வினையை அதிகரிக்கும் திசை என கூறுகிறார்கள்.
Tamil voice dot com.
குருவின் ஆதிக்கம். வடகிழக்கில் குருவின் திசை பிரதிநிதித்துவம் செய்யும் சுக்கிரனும் குருவும் எதிரெதிராக கருதப்படுகிறார்கள். இந்த திசையில் வைத்தால் நஷ்டம் ஏற்படும் என்று வாஸ்து சாஸ்திர நிபுணர்கள் கூறுகிறார்கள். வடகிழக்கில் வைக்க வேண்டிய செடி. துளசி செடியை வடகிழக்கு திசையில் வைப்பதுதான் சரியானது என்று வாஸ்து நிபுணர்கள் கூறுகிறார்கள். செல்வம் பெருகும் money plant.
Tamil voice dot com.
money பிளான்டை மண்ணிலும் வளர்க்கலாம், நீரிலும் வளர்க்கலாம். அதே போல வீட்டின் உட்புறம் வெளிப்புறம் என அவரவர் விருப்பப்படி எங்கு வேண்டுமானாலும் வைத்து வளர்க்கலாம். இதனால் உங்கள் வீட்டில் செல்வம் பெருகும். ஓரிரு இலைகள் வாடினால் கூட விரைவாக அந்த இலைகளை அகற்றிவிடுங்கள். இல்லையேல் இது பரவி மொத்த செடியையும் அழித்துவிடும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.